கனமழை காரணமாக நெல்லை மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழக தேர்வுகள் ஒத்திவைக்கப்பட்டிருக்கின்றன. 4 மாவட்டங்களில் கனமழை நீடித்து வரும் நிலையில் நாளையும் கனமழை பெய்யும் என்று வானிலை மையம் தெரிவித்திருக்கிறது. இந்த நிலையில் கனமழை காரணமாக மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழக தேர்வுகள் ஒத்திவைக்கப்பட்டிருக்கின்றன. கனமழை காரணமாக நெல்லை மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழக தேர்வுகள் ஒத்திவைக்கப்படுவதாக அறிவிப்பு தற்போது வெளியாகியிருக்கிறது. பல்கலைக்கழகத்துக்குட்பட்ட அனைத்து கல்லூரிகளிலும் நாளை நடைபெற இருந்த தேர்வுகள் ஒத்திவைக்கப்படுவதாக பல்கலைக்கழக பதிவாளர் தற்போது அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். கனமழை காரணமாக நெல்லை மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழக தேர்வுகள் ஒத்திவைக்கப்பட்டுள்ளன. பல்கலைக்கழகத்திற்குட்பட்ட அனைத்து கல்லூரிகளிலும் நாளை நடைபெற இருந்த தேர்வுகள் ஒத்திவைக்கப்படுவதாக பல்கலைக்கழக பதிவாளர் தற்போது அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். நெல்லை, தூத்துக்குடி, தென்காசி, குமரி உள்ளிட்ட மாவட்டங்களில் காலை முதல் கனமழை பெய்து வருகிறது. கனமழையானது மேலும் நீடிக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கக்கூடிய நிலையில் 4 மாவட்டங்களிலும் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை விடப்பட்டிருந்த நிலையில் நெல்லை மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழக தேர்வுகள் ஒத்திவைக்கப்பட்டுள்ளன. இது பற்றிய மேலும் விவரங்களை தருகிறார் நமது செய்தியாளர் அறிவரசு. அறிவரசு, முழு விவரம்.
நெல்லை மாவட்டத்தில் இன்று காலை முதலே தொடர்ந்து மாவட்டம் முழுவதுமே பரவலாக மழை பெய்து வருகிறது. நெல்லை, தூத்துக்குடி, தென்காசி, கன்னியாகுமரி ஆகிய 4 மாவட்டங்களிலும் இன்றும் மழை அளவு கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து நெல்லை, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, தென்காசி மாவட்டங்களுக்கு உட்பட்ட நெல்லை மனோன்மணி சுந்தரனார் பல்கலைக்கு உட்பட்ட அனைத்து கல்லூரிகளிலும் நடைபெறவிருந்த நாளைய தேர்வுகள் அனைத்தும் மறு தேதி அறிவிக்கும் வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக நெல்லை மனோன்மணி சுந்தரனார் பல்கலைக்கழக பதிவாளர் சாக்ரடீஸ் தெரிவித்துள்ளார். அதேபோல நெல்லை, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்டங்களுக்கும் நாளை பள்ளி கல்லூரிகளுக்கு முழுமையாக விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. தனியார் நிறுவனங்களிலும் நெல்லை மாவட்டத்தில் குறைந்த அத்தியாவசிய பணிகளுக்கு மட்டுமே ஊழியர்களை பயன்படுத்த வேண்டும் என மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். மேலும் நெல்லை மாவட்டத்தில் 7 முகாம்களில் தற்பொழுது பொதுமக்களை தங்க வைத்திருப்பதாகவும் 142 முகாம்கள் தயார் நிலையில் இருப்பதாகவும் நெல்லை மாவட்ட ஆட்சியர் கார்த்திகேயன் தெரிவித்துள்ளார். நெல்லை மாவட்டத்தை பொறுத்தவரை நெல்லை மாவட்டத்தில் இன்று பாளையங்கோட்டையில், அதான் நாம நிற்கக்கூடிய இந்த பாளையங்கோட்டையில் அதிகபட்சமாக இன்று மாலை நிலவரப்படி 28 சென்டிமீட்டர் மழை அளவு பதிவாகியுள்ளது. இதனால் நெல்லை மாவட்ட பாளையங்கோட்டை பகுதியில் உள்ள சேவியர் காலனி, சாரட்டக்கார் கல்லூரி போன்ற பகுதிகளில் வெள்ள நீர் குடியிருப்பு பகுதிகளுக்குள்ளும் அதே மாதிரி பள்ளி கல்லூரிகளுக்குள்ளேயும் நுழைந்துள்ளது. மேலும் நெல்லை மாவட்டத்தில் ராதாபுரம் பகுதியில் உள்ள நம்பியாற்று பகுதிகளிலும் 27 சென்டிமீட்டர் மழையளவு பதிவாகி உள்ளதினால் நம்பியாற்று படுகையில் உள்ள கிராமங்கள், அதே மாதிரி சொல்ல போனீங்கன்னா மிட்டாதார் குளம் போன்ற பகுதிகளிலும் வெள்ள நீர் வந்து புகுந்துள்ளது. அதே மாதிரி வந்து கூடங்குளம் அணுமின் நிலைய அதிகாரிகள் ஊழியர் குடியிருப்பான அணுவிஜய் டவுன்ஷிப்பிலையும் 3 அடி உயரத்திற்கு வெள்ள நீர் சூழ்ந்துள்ளது. மாவட்டம் முழுவதும் உள்ள சாலைகளில் வெள்ளப்பெருக்கு எடுத்துள்ளதினால் வாகனங்கள் மிகுந்த பாதுகாப்புடன் மிகவும் மெதுவாக சென்று கொண்டிருக்கிறது. இன்று மாலை, அதாவது இன்று மாலை முதல் நாளை காலை வரை கூட மழை பெய்யக்கூடும் என தெரிகிறது. மேலும் நெல்லை மாவட்டத்தில் தாமிரபரணி ஆற்றில் சுமார் 30,000 கன அடி தண்ணீர், அதாவது மாஞ்சோலை எஸ்டேட் போன்ற மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியிலிருந்து வரும் தண்ணீரும் அதே மாதிரி காட்டாற்று வெள்ளமும் சேர்ந்து 30,000 கன அடி தண்ணீர் வரக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த முதல் முறையாக தாமிரபரணியாறு, நம்பியாறு, கருமேனியாறு நதிநீர் இணைப்பு அந்த வெள்ளை நீர் கால்வாய் திட்டத்தில் சோதனை ஓட்டமாக தமிழக முதலமைச்சரின் உத்தரவுப்படி தற்பொழுது 3000 கன அடி நீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. 20 ஆண்டு கால கனவு திட்டமான இந்த வெள்ளை நீர் கால்வாயில் இன்றுதான் முதல் முறையாக சோதனை ஓட்டமாக நடத்துவதற்கு முதலமைச்சர் உத்தரவிட்டுள்ளார். மேலும் நெல்லை மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் தீயணைப்பு வீரர்கள், பாதுகாப்பு காவல்துறையினர், வருவாய்த்துறையினர் ரோந்து பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். தேசிய பேரிடர் குழுவும் நெல்லை மாவட்டத்திற்கு இன்னும் சற்று நேரத்தில் வர உள்ளது.
விவரங்களுக்கு நன்றி அறிவரசு.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.